செங்கல் அச்சுதா அமரவேரே ஆயிரம் கொடுந்தே என்னும் இச்சுவதேவிர ஆமோய் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கனமா நகருளானே என்ற என்னுடைய தலைவனாம் என்னுடைய கடவுளாம் இந்திரனை போற்றி எனது உரையை துவக்குகிறேன். இந்த தலைநகரில் முக்கிய கருவறை பகுதியில் தேவேந்திரர்களாம் உலகத்தை ஆட்சி செய்த மன்னர்களும் தேவேந்திரர்களாம் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து அந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக பட்டியல் எனும் விலங்கை உடைத்தெறிய இங்கே வந்திருக்கும் அனைத்து தேவேந்திரகுல மல்லர்களும் அனைத்து தேவேந்திரகுல மல்லத்திகளுக்கும் எனது முதற்கண் நன்றி, வணக்கம். ஒரு நிமிஷம். அதாவது நம்ம இப்ப எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்க்கணும். பட்டியல் வெளியேற்றம் ஏன் நம்ம பட்டியல் வெளியேற்றம் கேட்கிறோம்னு யோசனை பண்ணணும். எதுக்காக அப்படின்னு சொன்னா, அதாவது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், ரொம்ப அதிக நேரம் இல்லை, அதனால ரொம்ப குறுகலாக பேசுறேன். நம்ம வீட்டில் நம்மளுடைய தோட்டத்தில் நெல், வயல்காட்டில் நெல் விளைஞ்சிருக்கும். அந்த நெல் விளைஞ்சு களத்து களத்தில் அதை அதை கொண்டு வந்து களத்தில் போடுவாங்க. அடி அடித்து தூத்தி அதை பதப்படுத்தி மலை போல் குவிஞ்சிருக்கும் அந்த நெல். அந்த நெல் நம்முடைய மக்கள் எப்படி செய்வாங்க தெரியுமா? அத்தனை சாதிகளும் நம்முடைய அந்த களத்து மேட்டில் கை கட்டி நிற்கும். அத்தனை சாதிகளுக்கும் அளந்து போட்ட ஒரே ஒரு இனம் தேவேந்திர குல வேளாளர் இனம். அத்தனை சாதிகளுக்கும் அளந்து போட்ட தேவேந்திர குல வேளாளர் இனத்தை இந்த அதுக்கு அதுக்கு மேலே கடவுளுக்கும் உணவளித்த ஒரு இனத்தை எப்படிடா உங்களுக்கு மனசு வந்தது எஸ்சி எனும் பட்டியலில் அடைத்து வைக்க? நாங்கள் தே சேர சோழ பாண்டியர் வம்சம், எப்படிடா உங்களுடைய மனசு வந்தது இந்த தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியல் எனும் விலங்கில் அடைத்து வைப்பதற்கு? தமிழ்நாடு அல்ல, இந்தியா அல்ல, உலகத்தையே ஆட்சி செய்த ஒரு மாபெரும் பேரினம் இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் என்று ஆய்வில் சொல்கிறது.
நம்முடைய வாழ்வியல் நெல் அந்த களத்துல போட்டிருக்கும் போது முதல் நெல்லை வந்து என்ன செய்வாங்க தெரியுமா? சாமிக்கு எடுத்து வைப்பாங்க. முதல் நெல் சாமிக்கு, ரெண்டாவது நெல் விதை நெல், அந்த மூணாவது நெல் நம்மள்ட்ட களத்துல கை கட்டி நிற்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு மூணாவது நெல், நாலாவது ஒரு நெல் வீட்டுக்கு, ஐந்தாவது ஒரு நெல் இருக்கு. அது என்ன தெரியுமா? அதுக்கு பேரு பதர்னு பேரு. நெல் இருக்கும், அது வந்து கருக்கான்னு பேரு. நெல் இருக்கும், பதர் இருக்கும். அந்த நெல் அதுல வந்து சனி மூலையில இந்திர மூலையில ஒரு மூணு மரக்கா அள்ளி போடுவாங்க, அளந்து போடுவாங்க. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? என் கேட்டேன், எங்க பெரியம்மாட்ட கேட்பேன் என் சின்ன பிள்ளையில, என்னப்பா என்னம்மா இதுன்னு. அந்த மூணு மரக்கா நெல் இது வரைக்கும் அந்த நெல் விளைஞ்சா இந்த பறவை வந்து விலங்கு எல்லாம் பார்த்து ஏமாந்து போயிருமுடா, அதனால அந்த மூணு மரக்கா நெல்லை போய் அந்த இந்திர மூலையில போடுவோம் போடணும்டா அப்படின்னு சொல்றாங்க. மனுஷனுக்கு கொடுத்து தெய்வத்துக்கு கொடுத்து பறவைகள் விலங்கும் கொடுத்த ஒரே ஒரு பேரினம் இந்த தேவேந்திரகுல வேளாளர் பேரினம் என்கிற இவ்வளவு பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இந்த பேரினத்தை தனித்து என்று தாழ்த்தப்பட்டவன் என்று சொன்னால் அது அது அவனுக்கே அவமானம். ஒரு விஷயம் சொல்றேன், ஆரை ஒரு விஷயம் சொல்றேன், என் பெண்கள்லாம் கவனிக்கணும். நம்ம ஊர்ல வண்ணா பரியாரி இருப்பாங்க. வண்ணார் பரியாரி, முக்கியமான விஷயம் சொல்றேன் கவனிங்க. வண்ணா பரியாரி அவங்க அவங்க வந்து நம்முடைய துணிகளை துவைத்து நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற ஒரு தொழிலாளிகள். வண்ணா பரியாரி கூட பிசியில இருக்கும்போது தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சிஏ கொண்டு வந்தது எவனடா? எங்களுடைய கேள்வி அதான். எனக்கு என் பிள்ளைகளுடைய முட்டு துணியை துவைத்த ஒரு ஒரு இனத்துக்கு கூட பிசி என்று கொண்டு வந்த ஒரு அரசு அத்தனை பேத்துக்கும் உணவளித்த ஒரு சமூகத்தை எஸ்சி என்று எப்படி அடக்கி வைப்பது? நாங்கள் எந்த அரசியல் கட்சிக்கும் எதிரானவர்கள் இல்லை, மத்திய மாநில அரசுகளுக்கு எதிரானவர்கள் இல்லை. எங்களுடைய கோரிக்கை கனிவான ஒரு கோரிக்கை, ஒரு மாபெரும் பேரினத்தை, ஒரு மாபெரும் சமூகத்தை எஸ்சி பட்டியலில் இருந்து வெளியேற்றி எங்களை பிசி பட்டியல் அல்லது வேற எந்த பட்டியல் வேணுமாலும் போட்டுக்க, ஆனா வந்து எங்களுடைய இந்த இழிவான இந்த பசி பட்டியல் எங்களுக்கு வேண்டாம் என்று எங்களுக்கு மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். ஒரே ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். டெல்லியில வந்து இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இதற்கு ஒரு ஒரு பத்து பேர் சேர்ந்தாங்க. அந்த பத்து பேர்ல நான் இன்னைக்கு சொல்றேன், ஈரோடு காமராஜ், தம் ஈரோடு காமராஜ் ஐயா வாங்க. ஈரோடு காமராஜ், ஐசி பாண்டி, ஒரே நிமிஷம், ஐசி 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 பாண்டி ஐயா வாங்க. தம்பி ராஜேந்திரன், தலைவர் மணி, டெல்லி தலைவர் மணி, முத்து முனியாண்டி, தயவுசெய்து முத்து முனியாண்டி, முத்து முனியாண்டி, சகோதரி நளினி மலத்தி, சகோதரி சுப்புலட்சுமி, சகோதரி லட்சுமி, டெல்லி விஜயலட்சுமி, அழகுராணி, பேச்சியம்மாள், பூபதி, திருநெல்வேலி ஆனந்தம், ஆனந்த் ஆனந்த் தஞ்சாவூர், சாரி. முக்கியமாக கரூரிலிருந்து எனது ஏற்பாட்டில் நாங்க உழவர் சமூகமடா, எங்களை ஏன் வந்து பிசியில போட்டீங்கன்னு சொல்லாம சொல்றதுக்காக ஏற்கலப்போடு வந்திருக்கின்ற கரூர் என் உறவுகள், தயவு செய்து அனைவரும் எழுந்து நின்று இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டை தெரிவிக்கணும்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். அனைவரும் எழுந்துங்க, தயவுசெய்து அனைவரும் எழுந்துருங்க. மிக